இந்திய அரசியல் அப்படிங்கிறது குரூப் ஃபோரில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாலிட்டி இருக்குல்ல, கான்ஸ்டியூஷன், அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியலில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அது பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தோம்னா டேஃபில் ஒரு காம்படிஷன் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து குவிஸ் காம்படிஷன், அதில் கான்ஸ்டியூஷன் தான் அதோட டாப்பிக்கு. ஸோ அதுக்காக நம்ம ஃபஸ்ட்லேருந்து இந்த பேஜ் முடிகிற வரைக்கும் நம்ம இந்த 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 மெட்டீரியல் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து இந்திய அரசியல், அதில் உள்ள வரலாற்று பின்னணி இதெல்லாம் என்னன்னு சொல்லி நம்ம இந்தியா சுதந்திர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருபது பேஜ் வரைக்கும் நம்ம இப்போ பார்க்குறோம் ஃபர்ஸ்ட்டு வீடியோ. அதுக்கப்புறம் ரிமைனிங்லாம் அடுத்தடுத்த நாள் வந்து வீடியோவாக போட்டுருவேன். மொத்தம் வந்து இந்த இந்த பிடிஎஃப்பில் மட்டும் எவ்வளோ பேஜஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பி இந்த பிடிஎஃப்பில் மட்டும் இரநூத்தி ஐம்பத்தாறு பேஜஸ் இருக்குது இந்த பிடிஎஃப்பில். ஸோ நம்ம வந்து இந்த இந்த இரநூத்தம்பத்தாறு பேஜஸையும் நம்ம இப்போ பார்த்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு பத்து நாளுக்குள்ளே, ஒரு பத்து பாஞ்சு நாளுக்குள்ளே முடிக்கலான்னு பார்க்கலாம். வாங்க, ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தோம்னா இந்திய அரசியல் அப்படிங்கிறது. இந்திய அரசியல் அமைப்பின் வரலாற்று பின்னணி அப்படிங்கிறது தான் ஹெட்டிங். ஸோ ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு இருக்குல்ல, நாற்பத்தேழுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியா வந்து இரண்டு முக்கிய நிறுவனங்களாக பிரிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் எத்தனை மாகாணங்கள்னா பதினோரு மாகாணங்களை கொண்ட பிரித்தானிய இந்தியா மற்றும் துணை கூட்டாட்சி கொள்கையின் கீழ் இந்திய இளவரசர்களால் தான் நம்ம இந்தியா வந்து ஆளப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து ரெண்டு நிறுவனங்கள்னு சொல்கிறாங்கல்ல, முக்கிய நிறுவனங்கள், அது வந்து ஒன்றிணைந்து இந்திய ஒன்றியத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பிரிட்டிஷ் இந்தியாவில் பல மரபு முறைகள் இரு இருப்போ அந்த அந்த பிரிட்டிஷ் இந்தியாவில் பல மரபு முறைகள் பார்த்தோம்னா இன் இப்போவும் நம்ம வந்து இதை வந்து பின்பற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் இந்திய அரசியலமைப்போட வரலாற்று அடிப்படைகள் மற்றும் பரிணாம வளர்ச்சி, அப்புறம் இந்திய சுதந்திரத்திற்கு முன் நிறைவேற்றப்பட்ட பல விதிமுறைகள், இதெல்லாம் நம்ம இப்போ வந்ததில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய நிர்வாக அமைப்பு அப்படிங்கிறது என்னன்னா இந்திய ஜனநாயகம் பாராளுமன்ற ஜனநாயக வடிவமாகும். இந்திய ஜனநாயகம் எப்படிப்பட்ட ஜனநாயக வடிவம்னா பாராளுமன்ற ஜனநாயக வடிவமாகும். இதில் நிறைவேற்றும் அதிகாரம் பார்த்தோன்னா யாருடைய பொறு யாருடைய பொறுப்பு நிறைவேற்றக்கூடிய அதிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா பாராளுமன்றத்துக்கு தான் அதனுடைய பொறுப்பாக இருக்குது. அடுத்து நாடாளுமன்றத்தில் லோக்சபா, ராஜ்யசபா ரெண்டு அவை இருக்குது. லா பார்லிமெண்ட்டுன்னு எடுத்துட்டோம்னா அதில் வந்து லோக்சபான்னு ஒன்று இருக்குது, ராஜ்யசபான்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? அடுத்தது பார்த்தோன்னா ம அதுக்கப்புறமேட்டு மேலும் ஆளுகையின் வகை கூட்டாட்சி அப்படின்னு சொல்லி இருக்குது. மத்திய அரசு என்பது பார்த்தோன்னா மத்திய மற்றும் மாநிலங்களில் பார்த்தோம்னா தனி நிர்வாக மற்றும் சட்டமன்றத்தை உள்ளடக்கியது. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டுன்னு ரெண்டு இருக்குல்ல, அது வந்துக்குன்னு தனி நிர்வாக அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
உள்ளூராட்சி அப்படிங்கிற மட்டங்களில் பார்த்தோம்னா சுயராஜ்யம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, பஞ்சாயத்து அந்த லெவலில். இந்த அமைப்பு அனைத்தும் பார்த்தோன்னா பிரிட்டிஷ் நிர்வாகத்திற்கு அவர்களின் மரபுக்கு கட்டுப்பட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் வரலாற்று பின்னணி வந்து பல ஆண்டுகளாக அதன் வளர்ச்சியை நம்ம இதை இப்போ பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் ஒழுங்குமுறை சட்டம்னு கொண்டு வந்தாங்க. இதில் என்ன பண்ணாங்கன்னா இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியின் விவகார விவகாரங்கள் இருக்குல்ல, அதை கட்டுப்படுத்துறதுக்காக கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி இருக்குல்ல, ஈஸ்ட் இண்டியன் கம்பெனி, அதுதான் இஐசி, ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி. இது வந்து பார்த்தோம்னா விவகாரங்களை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அது அது வந்து பார்த்தோன்னா இங்கே பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வங்காளத்தின் ஆளுநரை, அதுதான் வந்து பார்த்தோன்னா கோட்டை வில்லியம் வில்லியம் கோட்டையில் இருக்கக்கூடிய வங்காளத்தோட ஆளுநரை கவர்னர் ஜெனரலாக, வங்காளத்தோட கவர்னர் ஜெனரலாக நியமித்தது. ஃபஸ்ட்டு வங்காளத்தின் ஆளுநராக இருந்தாங்க, அதை வங்காளத்தின் கவர்னர் ஜெனரலாக மாற்றிருப்பாங்க. இப்போ வாரன் ஹேஸ்டிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவர் தான் வந்து வங்காளத்தோட முதல் கவர்னர் ஜெனரல். வாரன் ஹேஸ்டிங் தான் வங்காளத்தின் முதல் கவர்னர் ஜெனரல். அடுத்து கவர்னர் ஜெனரலின் பார்த்தோன்னா நிர்வாக சபை நிறுவப்பட்டது. இப்போ கவர்னர் ஜெனரல் இருக்கார்ல, அவருக்குன்னு ஒரு நிர்வாக சபை நிறுவப்பட்டது. அதில் நாலு உறுப்பினர்கள் இருந்தாங்க. தனியான சட்டமன்றம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பம்பாய் மற்றும் மெட்ராஸ் கவர்னர்களை வங்காள கவர்னர் ஜெனரலுக்கு கீழ்ப்படுத்தியது. அப்போ வங்காளம் மேலே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கீழே யார் இருக்காங்கன்னா பம்பாய் இருக்காங்க, மெட்ராஸ் இருக்காங்க. ரெண்டு கவர்னர் ஜெனரலையும் இவர் இவருக்கு கீழே கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது பார்த்தோன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் உச்சநீதிமன்றமாக வில்லியம் கோட்டை அப்படிங்கிறது கல்கத்தாவில் உச்சநீதிமன்றத்தை ஒன்று நிறுவியிருப்பாங்க. இது நிறுவனத்தின் ஊழியர்கள் எந்த ஒரு தனியார் வர்த்தகத்திலும் ஈடுபடுவதையோ அல்லது பூர்வீக மக்களிடமிருந்து லஞ்சம் வாங்குவதையோ இது வந்து தடை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த இது லஞ்சம் வாங்குவாங்கல்ல, அதை வந்து இந்த ஒழுங்குமுறை சட்டத்தின் மூலமாக தடை பண்ணியிருக்காங்க. இயக்குனர்கள் நீதிமன்றம் அப்படிங்கிறது என்ன சொன்னாங்கன்னா நிறுவனத்தின் ஆளும் குழு அதன் வருவாயை புகார் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இயக்குனர்கள் வந்து எதனாச்சும் வருவாய் அது ரிலேட்டடாக எதனாச்சும் புகார் வந்துச்சுன்னா அதெல்லாம் புகார் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க இயக்குனர்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிட்டின் இந்திய சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் கொண்டு வந்தாங்க. இது வந்து நிறுவனத்தின் வணிக மற்றும் அரசியல் செயல்பாடுகளுக்கு இடையில வே என இடையில வேறுபடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வணிக செயல்பாடுங்கிறது ஒரு மாதிரி இருக்கும், அரசியல் செயல்பாடுங்கிறது ஒரு மாதிரி இருக்கும். அது ரெண்டுத்தையும் வேறுபடுத்தி காட்டுது. அப்போ வணிக செயல்பாடுகளுக்கான இயக்குநர்கள் நீதிமன்றம் மற்றும் அரசியல் விவகார விவகாரங்களுக்கான கட்டுப்பாட்டு வாரியம் அப்படிங்கிறது ரெண்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
வணிக செயல்பாடுகளுக்கான இயக்குநர்கள் நீதிமன்றம் மூலமாகவும் அரசியல் விவகாரங்களுக்கான கட்டுப்பாட்டு வாரியமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்னர் ஜெனரல் சபையின் பலத்தை பார்த்தோன்னா மூன்று உறுப்பினர்களாக குறைச்சிருப்பாங்க. கவர்னர் ஜெனரலோட நம்ம பார்த்தோம்ல சபையில் நாலு உறுப்பினர்கள் இருந்தாங்க, அதை மூணாக குறைச்சிருப்பாங்க. இந்த விவக விவகாரங்களை பிரிட்டிஷ் அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்தியாவில் உள்ள நிறுவனத்தின் பிரதேசங்கள் இந்தியாவில் பிரிட்டிஷ் உடைமை என்று அழைக்கப்பட்டுள்ள. இப்போ இந்தியாவில் வந்து நிறுவனத்துனா அந்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனிங்கிற ஒரு அந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இருக்குல்ல, அதோடைய பிரதேசங்களை எப்படி அழைச்சாங்கன்னா இந்தியாவில் பிரிட்டிஷ் உடைமை அப்படிங்கிறத அழைச்சாங்க. அடுத்து மெட்ராஸ் அப்புறம் பம்பாய் கவர்னர் கவுன்சில்லாம் நிறுவப்பட்டிருந்துச்சு. இதெல்லாம் பிட் இண்டியா ஆக்டில் கொண்டு வந்திருப்பாங்க. மெட்ராஸ் மற்றும் பம்பாயில் கவர்னர் கவுன்சில்லாம் நிறுவப்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணில் சாசன சட்டம் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. இந்திய வர்த்தகத்தின் மீதான நிறுவனத்தின் ஏகபோகத்தை நிறுத்தியிருப்பாங்க. இந்திய வர்த்தகத்தில் நிறுவனம்னா என்னது, அந்த கம்பெனியோட நிறுவனம் இருக்குல்ல, அதோட ஏகபோகமாக நடத்தியிருப்பாங்க நடந்துக்கிருப்பாங்க, அதை நிறுத்தியிருப்பாங்க. இந்தியாவுடனான வர்த்தகம் அனைத்து பிரிட்டிஷ் குடிமக்களுக்கும் திறந்திருக்கும். இந்தியா கூட நீ வந்து வர்த்தகம் பண்ண எல்லா பிரிட்டிஷ் குடிமக்களும் வந்து வர்த்தகம் பண்ணலான்னு சொல்லி இந்த ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணில் சொல்லியிருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு சாசன சட்டத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கவர்னர் ஜெனரல் அப்படின்னு சொல்லக்கூடிய வங்காளத்தோட கவர்னர் ஜெனரலாக இப்போ வந்து வெறும் கவர்னர் ஜெனரல் இருந்ததை இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் அப்படின்னு மாற்றினது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில். இந்தியாவுடைய முதல் கவர்னர் ஜெனரலாக வில்லியம் பெண்டிங் அப்படிங்கிறது. இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் வில்லியம் பெண்டிங். இது பிரிட்டிஷ் இந்தியாவில் மையப்படுத்தலுக்கான இறுதிப்படியாகும். இந்தியாவிற்கான மத்திய சட்டமன்றத்தின் தொடக்கமானது பம்பாய் மற்றும் மெட்ராஸ் மாகாணங்களில் சட்டமன்றங்களின் அதிகாரங்களை பறித்துச்சு. அப்போ இந்தியாவுக்குன்னு ஒரு மத்திய சட்டமன்றத்தோட தொடக்கத்தில் பம்பாய்க்கும் மெட்ராஸ் மாகாணங்கள்லையும் ஒரு சட்டமன்ற அதிகாரம் இருக்குது, அது எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டாங்க. ஓகேவா? இந்த சட்டம் கிழக்கிந்திய கம்பெனியின் செயல்பாடுகளை ஒரு வணிக அமைப்பாக முடித்து அது முற்றிலும் நிர்வாக அமைப்பாக மாறியது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சட்டத்தின் மூலமாக ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி சொல்கிறோம்ல, அது வந்து அதோட செயல்பாடுகளை ஒரு வணிக அமைப்பாக முடித்து அது முற்றிலும் நிர்வாகம் அப்படிங்கிறத வந்து அமைப்பாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வணிக அமைப்பு கிடையாது, ஏன்னா அவங்க இனிஷியலாக வணிகம் பண்ண தான் வந்தாங்க. அதை முடித்துட்டு அது எப்படி மாறிடுச்சுன்னா நிர்வாக அமைப்பாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு சாசன சட்டம். இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கவர்னர் ஜெனரல் இருக்குல்ல, அந்த கவுன்சிலின் சட்டமன்றம் மற்றும் நிர்வாக செயல்பாடுகள் தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. சட்டமன்றம் ஒன்றா இருக்கும், நிர்வாக செயல்பாடுகள் இன்னொன்றா இருக்கும், அப்படி பிரிச்சிருப்பாங்க. அப்போ மத்திய சட்டசபையில் ஆறு உறுப்பினர்கள் இருந்தாச்சாங்க. அந்த ஆறு உறுப்பினர்களில் நாலு பேர் பார்த்தோன்னா மெட்ராஸு, பம்பாய், வங்காளம், ஆக்ராவில் தற்காலிக அரசாங்கங்களால் நியமிக்கப்பட்டன. மொத்தம் மத்திய சட்டசபையில் வந்து எத்தனை உறுப்பினர்கள், இதெல்லாம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு சாசன சட்டத்தில் சொல்லியிருப்பாங்க. ஆறு உறுப்பினர்கள் இருப்பாங்க.
ஆறு உறுப்பினர்களில் நான்கு பேர் பார்த்தோன்னா மெட்ராஸ், பம்பாய், வங்காளம், ஆக்ராவில் தற்காலிக அரசாங்கங்களால் நியமிக்கப்பட்டனர். அடுத்து இது நிறுவனத்தின் சிவில் ஒரு ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அடிப்படையாக திறந்த போட்டி முறையை அறிமுகப்படுத்தியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓப்பனாக ஓப்பன் காம்படிஷன் அப்படின்னு சொல்லி சிவில் சர்வீஸ்க்கு ஊ ஊழியர்களை எடுக்கிறதுக்கு திறந்த போட்டி முறையை அறிமுகப்படுத்தியது. அந்த அந்த இந்திய சிவில் சேவை அனைவருக்கும் திறக்கப்பட்டது. இது எப்போ திறக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் தான் திறக்கப்பட்டது இந்த சாசன சட்டத்தின்படி. அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டின் இந்திய அரசு சட்டம் பார்த்தோம்னா கம்பெனியின் ஆட்சி இந்தியாவில் மகுடத்தின் ஆட்சியால் மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கம்பெனி இருக்குல்ல, அதோடைய ஆட்சி இந்தியாவுடைய மகுடத்தோட ஆட்சியாக மாற்றிட்டாங்க. மகுடம்னா என்னது? அந்த குயினோட ஆட்சியாக குயினோட ஆட்சியாக மாற்றிட்டாங்க ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு இந்திய அரசு சட்டம். அடுத்து பிரித்தானிய மகுடத்தின் அதிகாரங்கள் இந்தியாவின் வெளியுறவு செயலாளரால் ப பயன்படுத்தப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்தியாவுக்குன்னு ஒரு வெளியுறவு செயலாளர் இருப்பாங்க, அவங்களால அது பயன்படுத்தப்பட்டன. மொத்தம் பதினஞ்சு உறுப்பினர்கள் இரு கொண்ட இந்த இந்திய கவுன்சில் பார்த்தோன்னா அவருக்கு உதவியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வைஸ்ராய் மூலம் பார்த்தோன்னா இந்திய நிர்வாகத்தின் மீது அவருக்கு முழு அதிகாரமும் கட்டுப்பாட்டும் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வைஸ்ராய் மூலம் இந்திய நிர்வாகத்தின் மீதும் சரி அவருக்கு முழு அதிகாரமும் கட்டுப்பாடும் அளிக்கப்பட்டது. கவர்னர் ஜெனரல் இந்தியாவின் வைஸ்ராய் ஆக்கப்பட்டார். இப்போ கவர்னர் ஜெனரல்னு இருக்கவங்க என்னவா மாற்றிருப்பாங்கன்னா வைஸ்ராய் அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பாங்க. ஓகேவா? அடுத்து கேனிங் பிரபு இருக்காருல்ல, அவர் தான் இந்தியாவுடைய முதல் வைஸ்ராயாக மாற்றிருப்பாங்க. கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் ஆணையர்கள் நீதிமன்றத்தில் நீக்கப்பட்டது. கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒன்று இருக்கும், அப்புறம் ஆணையர்கள் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு. நம்ம பார்த்தோம்ல, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணுலேயே கொண்டு வந்திருப்பாங்கல்ல, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலுலேயும் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, நீக்கியிருப்பாங்க. அடுத்து இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. இதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வைஸ்ராயின் நிர்வாக அப்புறம் சட்டமன்றம் இதெல்லாம் பார்த்தோன்னா அதிகாரப்பூர்வமற்றது ஓகே போன்ற நிறுவனங்களில் முதன் முதலாக இந்திய பிரதிநிதித்துவத்தை அறிமுகப்படுத்தியது. அதிகாரப்பூர்வமாக அஃபீஷியலாக கிடையாது, நான் அஃபீஷியலாக இந்திய பிரதிநிதித்துவம்னா இந்தியாவிலிருந்து இந்தியர்கள் வந்து அந்த அந்த சபையில் ஈடுபடலாம், நிர்வாகம் மற்றும் சட்டமன்றத்தில் ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அறிமுகப்படுத்தியிருப்பாங்க இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில். அடுத்து மூணு இந்தியர்கள் பார்த்தோன்னா சட்டசபையில் நுழைஞ்சாங்க. மத்தியிலும் மாகாணங்களிலும் சட்டசபைகள் நிறுவப்பட்டுச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த வைஸ்ராய் வந்து பார்த்தோன்னா executive council, viceroy executive council சட்டம் இயற்றும் வணிகங்களை பரிவர்த்தனை செய்யும் போது அதிகாரப்பூர்வமற்ற உறுப்பினர்களாக சில இந்தியர்களை கொண்டிருக்க வேண்டும் என்று அது இயம்பியது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தோன்னா அதிகாரப்பூர்வமற்ற உறுப்பினராக தான் இந்தியர்கள் இருந்திருக்காங்க அந்த வைஸ்ராய் எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சிலில். இது போர்ட்ஃபோலியோ அமைப்புக்கு சட்ட மாதிரியான அங்கீகாரத்தையும் வழங்குச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. போர்ட்ஃபோலியோ அமைப்புக்கு ஒரு சட்ட ரீதியான அங்கீகாரத்தையும் கொடுத்துச்சு. எது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று இந்திய அரசு சட்டம். அடுத்து பம்பாய் மற்றும் மெட்ராஸ் மாகாணங்களில் பம்பாய் மற்றும் மெட்ராஸ் மாகாணங்களில் சட்டமன்ற அந்த அதிகாரங்களை மீட்டெடுப்பதன் மூலம் அதிகார பரவலாக்கத்தோட செயல்முறையை தொடங்கிறாங்க. ஃபஸ்ட்டு அவங்களோட அதிகாரங்கள்லாம் பறிச்சிருப்பாங்க, அதை திரும்ப வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் வந்து மறைமுக தேர்தல்கள் அப்படிங்கிறது அதுக்கான வேட்பு மனு அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போ இந்திய கவுன்சில் சட்டம் இந்திய கவுன்சில் சட்டம் அது அதில் வந்து மறைமுக தேர்தல் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அப்புறம் சட்டமன்றங்களின் அளவையும் பெரிதாக்கியிருப்பாங்க. சட்டமன்றத்தோட அளவையும் என்ன பண்ணியிருப்பாங்க? பெரிதாக்கியிருப்பாங்க. அப்புறம் சட்ட மேலவைகளின் செயல்பாடுகளை விரிவுபடுத்தியதுடன் அவைக்கு பட்ஜெட்டை பார்த்தோன்னா அவைக்கு பட்ஜெட்டை விவாதிக்கும் அதிகாரம், அப்புறம் நிர்வாகிகளுக்கு பார்த்தோன்னா கேள்விகளை எழுப்பும் அதிகாரம்லாம் இதை எப்போ கொண்டு வந்தாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இப்போ பட்ஜெட் கொண்டு வந்தது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அதே மாதிரி அந்த பட்ஜெட்டில் வந்து கேள்வி கேட்கலாம், விவாதிக்கலாம் அப்படிங்கிறதும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்திய இந்த சட்டம் பார்த்தோன்னா மின்டோ மார்லி சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதை பார்த்தோன்னா மின்டோ மார்லி சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. சட்டப்பேரவைக்கு நேரடி தேர்தல், சட்டப்பேரவைக்கு நேரடி தேர்தல், அப்புறம் ஒரு பிரதிநிதி மற்றும் பிரபலமான உறுப்பை அறிமுகப்படுத்துவதற்கான முயற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் தான் சட்டசபைக்கு வந்து நேரடி தேர்தலை கொண்டு வரலாம் அப்படி ஒரு பிரதிநிதி மற்றும் பிரபலமான உறுப்பை பார்த்தோன்னா அறிமுகப்படுத்துவதற்கான முதல் முயற்சி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இது மத்திய சட்டசபையின் பெயரை இம்பீரியல் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பாங்க. இப்போ மத்திய சட்டசபை அப்படிங்கிற பெயரை பார்த்தோன்னா இம்பீரியல் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்னு எப்போ மாற்றிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில். சட்டசபை மத்திய ச மத்திய சட்ட மேலவை உறுப்பினர்களோட எண்ணிக்கையை பதினாறுலேருந்து அறுபதாக, இப்போ பதினாறு அப்படிங்கிறத இந்த ஆறு அதுக்கப்புறம் ஜீரோ அறுபதாக உயர்த்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. தனி வாக்காளர்கள் என்ற கருத்தை பார்த்தோன்னா ஏற்று முஸ்லீம்களுக்கு வகுப்புவாத பிரதிநிதித்துவ முறையை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. தனி வாக்காளர்கள் அப்படிங்கிற கருத்தை ஏற்று முஸ்லீம்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வகுப்புவாத பிரதிநிதித்துவ முறையை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. வைஸ்ராய் நிர்வாக குழுவில் முதல் முறையாக இந்தியர்கள் அப்படிங்கிற சட்ட உறுப்பினராக யாரை தேர்ந்தெடுத்திருப்பாங்கன்னா சத்யேந்திர பிரச பிரசன்ன சின்ஹா. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வைஸ்ராய் நிர்வாக குழுவில் முதல் உறுப்பினராக முதல் முறையாக இந்தியர்கள் யாருன்னு பார்த்தோம்னா சட்ட உறுப்பினராக சத்யேந்திர பிரசன்ன சின்ஹா அப்படிங்கிறவங்க இருந்திருப்பாங்க.
அடுத்தது பார்த்தோன்னா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. இந்த சட்டம் பார்த்தோன்னா மான்டெக் செம்ஃபோர்டு சீர்திருத்தங்கள் என்று அழைக்கப்பட்டது. இந்த சட்டத்தை தான் மான்டெகு செம்ஃபோர்டு சீர்திருத்தம்னு சொல்லியிருப்பாங்க. அதில் பார்த்தோன்னா மத்திய பாடங்கள் வரையறுக்கப்பட்டு மாகாண பாடங்கள்லேருந்து பிரிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய சட்டம் மாகாண சட்டம்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. அதில் பார்த்தோம்னா இரட்டை ஆளுகை திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய டயார்கி அப்படிங்கிறது மாகாண பாடங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டது. மாகாணங்களில் டயார்கியை கொண்டு வந்திருப்பாங்க. டயார்கி அப்படிங்கிறது மாகாண பாடங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து அரசாட்சி முறையின் கீழ் மாகாண பாடங்கள் இருக்குல்ல, அது ரெண்டு பகுதியாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தோம்னா பிரிக்கப்பட்டன, இடமாற்றம் பட்டம் இடமாற்றம் மற்றும் ஒதுக்கப்பட்டவை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பகுதிகளாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று இடமாற்றம்னு, இன்னொன்று ஒதுக்கப்பட்டவை. அப்போ இடஒதுக்கீடு செய்யப்பட்ட பாடங்களில் பார்த்தோன்னா சட்ட மேலவைக்கு ஆளுநர் பொறுப்பல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இடஒதுக்கீடு பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த பாடங்களில் பார்த்தோன்னா சட்ட மேலவைக்கு யார் பொறுப்பல்லன்னா ஆளுநர் பொறுப்பல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இச்சட்டம் முதல் முறையாக இரு சபையை மத்தியில் பார்த்தோன்னா மத்தியில் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டம் முதல் முறையாக இரு சபையும் மத்தியில் கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நூற்றி நாற்பது உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றம் மற்றும் அறுபது உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றம். நூற்றி நாற்பது உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றமும் அறுபது உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றம். இதில் நேரடி தேர்தல் அப்படிங்கிறது இருந்துச்சு. வைஸ்ராய் எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சிலில் ஆறு உறுப்பினர்களில் மூவர் பார்த்தோன்னா மூணு பேர் பார்த்தோன்னா கமாண்டர் இன் சீஃபை தவிர மூவர் வந்து இந்தியர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இந்த சட்டத்தில். இப்போ ஆறு உறுப்பினர்கள் இருந்தாங்க, அதில் மூணு பேர் வந்து பார்த்தோம்னா கமாண்டர் இன் சீஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது அரசு பணியாளர் ஆணையம் அமைக்க வழிவகை செஞ்சுருப்பாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சட்டத்தில் தான் அரசு பணியாளர் ஆணையம் அமைக்க வழிவகை செஞ்சுருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்த சட்டம் பார்த்தோன்னா மாகாணங்கள் மற்றும் சமஸ்தான மாநிலங்களை அலகுகளாக கொண்ட அகில இந்திய கூட்டமைப்பை நிறுவுவதற்காக வழிவகுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. மாகாணங்கள் சமஸ்தான மாநிலங்களை அலகுகளாக கொண்ட அகில இந்திய கூட்டமைப்பு நிறுவுவதற்கு வழிவகுத்தது. இருப்பினும் எதிர்பார்க்கப்பட்ட கூட்டமைப்பு ஒருபோதும் உருவாகவில்லை. இப்படி வச்சிருந்தாங்க, ஆனால் அந்த கூட்டமைப்பு உருவாகலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்தது மூன்று பட்டியல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டம். இப்போ வந்து மத்தியத்தில் ஒரு பட்டியல், மாநிலங்களுக்கு இடையே ஒரு பட்டியல், இந்த மாதிரி அதிகாரங்களை பகிர்ந்து கொடுத்துருப்பாங்க. அப்புறமேட்டு பார்த்தோன்னா மாநில பட்டியல், அப்புறம் பொது பட்டியல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையே பார்த்தோன்னா கூட்டாட்சிக்கு ஒரு பட்டியல் இருக்கும், அடுத்து மாநில பட்டியல் இருக்கும், அப்புறம் பொது பட்டியல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்து மையத்திற்கான கூட்டாட்சி பட்டியலில் ஐம்பத்தி ஒம்பது சரத்துகள் இருக்கும், ஆர்டிகல்ஸ் இருக்கும். அதே மாதிரி மாகாணங்களுக்கு ஐம்பத்தி நாலு சரத்துகள். அடுத்து ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பொதுப்பட்டியலில் முப்பத்தி ஆறு சரத்துகளை கொண்டு வந்துச்சு. எஞ்சிய அதிகாரங்கள் யாருக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கவர்னர் ஜெனரல்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சட்டம் பார்த்தோன்னா மாகாணங்களில் அரசாட்சியை ஒழித்து மாகாண சுயாட்சியை வலியுறுத்தியது அப்படின்னு சொல்கிறாங்க. மாகாணங்களில் அரசாட்சி வேணாம், மாகாணங்களில் சுயாட்சி அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியது. இது மையத்தில் பார்த்தோன்னா அரசாட்சியை பார்த்தோன்னா ஏற்றுக்கொள்ள வழிவகுத்தது அப்படிங்கிறாங்க. பதினோரு மாகாணங்களில் ஆறு ஆறு மாகாணங்களில் பார்த்தோம்னா இருசபை முறை வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த ஆறு மாகாணங்கள் பார்த்தோன்னா அஸ்ஸாம், வங்காளம், பம்பாய், பீகார், மெட்ராஸ் மற்றும் ஐக்கிய மாகாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அஸ்ஸாம், வங்காளம், பம்பாய், பீகார், மெட்ராஸ் மற்றும் ஐக்கிய மாகாணம். அடுத்தது கூட்டாட்சி நீதிமன்றத்தை நிறுவுவதற்கு வழி வழிவகை செஞ்சுருப்பாங்க. கூட்டாட்சி நீதிமன்றம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்னு சொல்லக்கூடிய இந்திய அரசு சட்டத்தில் கொண்டு வந்திருப்பாங்க கூட்டாட்சி நீதிமன்றம். அடுத்து இந்திய கவுன்சிலை ஒழிச்சிருப்பாங்க இந்த இதில். அடுத்தது இந்திய சுதந்திர சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கொண்டு வந்தாங்க. இது இந்தியாவை சுதந்திர மற்றும் இறையாண்மை கொண்ட நாடாக இந்த சட்டத்தின் மூலமாக அறிவிச்சிருப்பாங்க. அடுத்தது மத்திய மற்றும் மாகாணங்கள் ரெண்டிலும் பொறுப்பான அரசாங்கங்களை பார்த்தோன்னா உருவாக்கணும். மத்தியிலையும் சரி மாகாணங்களையும் சரி ஒரு பொறுப்பான அரசாங்கங்களை நிறுவியது. வைஸ்ராய் இந்தியா மற்றும் மாகாண ஆளுநர்களை அரசியலமைப்பு என அரசியலமைப்பை என நிறுவினர் என நியமித்தனர். இப்போ வைஸ்ராய் இருக்காங்கல்ல, அவங்க இந்திய மற்றும் மாகாண ஆளுநர்களை அரசியலமைப்பு அது சாதாரண தலைவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஹிந்தி இது வந்து அரசியல் நிர்ணய சபைக்கு இரட்டை செயல்பாடுகளை இப்போ அரசியலமைப்பு மற்றும் சட்டமன்றம் அப்படிங்கிறத ஒதுக்கியிருப்பாங்க. இது மேலாதிக்க சட்டமன்றத்தை ஒரு இறையாண்மை கொண்ட அமைப்பாக அறிவிச்சிருப்பாங்க. அடுத்து இந்த இந்த பாடத்தில் இப்போ நம்ம பார்த்தோம்ல, அதுலேருந்து எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, முக்கியமான பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. கவனிக்க வேண்டிய ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணோட சாசன சட்டத்தின் முன் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் பார்த்தோன்னா ஒழுங்குமுறைகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஒழுங்குமுறை சட்டம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணுன்னு படிச்சிருப்போம்ல, அது ஒழுங்குமுறை. அதற்கு அப்புறம் வரக்கூடிய சட்டங்களை உருவாக்கப்பட்டவே சட்டங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வாரன் ஹேஸ்டிங் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தோன்னா பிரபு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை உருவாக்கியிருப்பார். ஆனால் நீதிமன்ற அதிகாரங்கள் மாவட்ட ஆட்சியரிடமிருந்து பின்னர் காரன் வாலிஸால் பார்த்தோன்னா பிரிக்கப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வாரன் ஹேஸ்டிங் இருக்கார், அவர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை உருவாக்கியிருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு நீதிமன்ற அதிகாரங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட பிரிச்சிருப்பாங்க. பின்னர் அவர்கிட்ட இருந்து பிரி பின் பிரிச்சிருப்பாங்கல்ல, அது வந்து பார்த்தோன்னா காரன் வாலிஸால் தான் பிரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி பார்க்கப்படாத நிர்வாகங்களின் சக்தி வாய்ந்த அதிகாரிகளிடமிருந்து இந்திய நிர்வாக சட்டமன்றத்திற்கும் மக்களுக்கும் பொறுப்பான அரசாங்கமாக மாறிச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிற அமைப்பு மற்றும் வரவு செலவு திட்டத்தோட வளர்ச்சி இதெல்லாம் வந்து இதெல்லாம் பிரிப்பதை பற்றி இதில் சொல்லியிருப்பாங்க. அடுத்து லார்டு மாயோ இருக்கார்ல, அவர் வந்து நிதி நிதி பரவலாக்கம் பற்றிய தீர்மானம் இந்தியாவில் உள்ளூர் பார்த்தோன்னா சுய அரசு நிறுவனங்களின் வளர்ச்சியை காட்சிப்படுத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மாயோ என்ன பண்ணுறாங்கன்னா நிதியை வந்து பரவலாக்கம் பண்ணணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணியிருப்பார். இந்தியாவில் உள்ளூரில் சுய அரசு நிறுவனங்களோட வளர்ச்சியை வந்து காட்சிப்படுத்துச்சுன்னு சொல்கிறாங்க ஆயிரத்தி எட்நூற்றி எழுவதில். அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் ரிப்பன் இருக்கார்ல, அந்த ரிப்பன் பிரபுவின் தீர்மானத்தின் மூலமாக உள்ளாட்சி சுயராஜ்யத்தின் மேக்ன கர்த்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இந்திய உள்ளாட்சி சுயராஜ்யத்தின் தந்தைன்னு சொல்லி ரிப்பனை சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அக்வத் அப்படிங்கிற குழு அறிக்கையின் அடிப்படையில் தான் ரயில்வே பட்ஜெட் வந்து பொது பட்ஜெட்ல இருந்து பார்த்தோன்னா பிரிக்கப்பட்டது. அப்போ அக்வோத் அப்படிங்கிற குழுவோட அறிக்கையின்படி தான் ரயில்வே பட்ஜெட் பொது பட்ஜெட்லேருந்து பிரிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அடுத்தது பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு வரைக்கும் ஆங்கிலேயர்கள் தான் அதிகாரத்தை மையப்படுத்த முயன்றனர். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் கவுன்சில் சட்டத்தில் இருந்து அவர்கள் மாகாணங்களுக்கு இடையான அந்த அதிகார பகிர்வை நோக்கி நகர்ந்திருப்பாங்க அப்படிங்கிற ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு அப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது இந்த சட்டத்திற்கு முன் பார்த்தோன்னா முக்கியமான சட்டமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சட்டத்தின் விதிகளின் கீழ் மட்டுமே செயல்பட்டன. கூட்டமைப்பு மற்றும் அரசாட்சி தொடர்பான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு சட்டத்தின் விதிகள் ஒருபோதும் செயல்படுத்தவே இல்லையா. இதுபடி தான் அவங்க செயல்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சட்டத்தால் வழங்கப்பட்ட நிர்வாக குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை வைஸ்ராய்க்கு தொடர்ந்து ஆலோசனையை தான் கொடுத்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சட்டத்தால் வழங்கப்பட்ட அந்த நிர்வாக குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்குமே வைஸ்ராய்க்கு தொடர்ந்து ஆலோசனை மட்டுமே கொடுத்துச்சு. அடுத்து நவீன நிர்வாகிகள், அமைச்சர்கள், கவுன்சில் அதன் மரபுக்கு நிர்வாக சபைக்கு கடமைப்பட்டவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரிமே சுதந்திரத்திற்கு பிறகு வந்து பாராளுமன்றம் எப்படி இருந்துச்சுன்னா லோக்சபா, ராஜ்யசபா, லோக்சபா அப்படிங்கிறதாக வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட இந்த பாடம் வந்து இந்த டாபிக் முடியுது. ஓகேவா? ஸோ நானும் உங்களோட சேர்ந்து தான் படிக்கிறேன். நானும் நெக்ஸ்ட்டு குரூப் டூ, நான் குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். அடுத்து குரூப் டூ எக்ஸாமுக்காக நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். Thank you.